வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஷ் தான் சிக்னல் ட்ராக் பண்ண போகிறோம், அதாவது டிஷ் டிவி. ஸோ இது ரொம்ப ஈஸி தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். வாங்க நம்மள எப்படி சிக்னல் ட்ராக் பண்ணுறது பார்த்துடலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் மீட்டர் வச்சு பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, அதாவது வீடியோ கன் சிக்னல் தான் எடுக்கணும். இப்போ ரீசெண்டாக எல்லா டிஸ்டிவி எந்த பாக்ஸாக இருந்தாலும் சரி தான், இப்போ வர மாடலுக்கு வீடியோகானோட சிக்னல் எடுத்தால் மட்டும்தான் டிஷ் டிவிக்கு பொருந்தும். இதுக்கு முன்னால் டிஷ் டிவிக்கு தனி ஃப்ரீக்வன்சி இருந்தது, சேட்டலைட் இருந்தது. இப்போ ரெண்டுமே ஒன்றா இருக்கிறதுனால எல்லாமே ஒரே சிக்னல் தான். ஸோ இது மீட்டரை வச்சுட்டு பிடிக்கும்போது மட்டும் அதை பார்த்துக்குங்க, வீடியோகான் சிக்னல் எடுக்கணும். நம்ம இப்போ ட்ராக் பண்ணலாம் டிஷ் டிவியை. ஸோ நம்மக்கிட்ட செக்கிங் ஒயர் இருக்குது, டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இது கலைஞர் டிவின்றதுனால கொஞ்சம் டல்லாக தான் தெரியும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. செக்கிங் ஒயர் போட்டு நான் சிக்னல் ட்ராக் பண்ண போகிறேன். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. கூட எப்படி வேணாலும் ஆட்டிட்டு இருக்கலாம், சரிங்களா? 301ன்னு காமிச்சாலே சிக்னல் ப்ராப்ளம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ என்னன்னா உங்களுடைய டிவி ஆன் பண்ணிட்டு செட்டாப் பாக்ஸ் இருக்கு இல்லையா, செட்டாப் பாக்ஸ் ஆன் பண்ணும்போது பின்னாடி ஒரு ரீசெட் பட்டன் இருக்கும். ஸோ ரீசெட் பட்டன் பிடிச்சி ஆன் பண்ணணும் சிக்னல் ட்ராக் பண்ணுறீங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னா இது மாதிரி வந்துடும். ஸோ இதுக்கு இது என்னன்னு முன்னாடியே சொல்லிடுறேனே. இப்போ நீங்கள் செட்டிங்ஸ் மற்ற டிஷ்ஷுனா நீங்கள் செட்டிங்ஸ் உள்ளே போகணும், இது அப்படி கிடையாது. சிக்னல் வரல, ஈஸி ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா பிளாங்க் இது ஆதார் கார்டில் இருக்க மாதிரி ஈஸி பண்ணலன்ற போது அந்த மாதிரி வரும். இது சிக்னல் வரலன்னா 303, 301ன்னு வரும், சரிங்களா? இதுக்கு அதுக்கு வித்தியாசம். ஸோ இப்போ என்னன்னா, இது உள்ள செட்டிங்ஸே போக முடியாது. செட்டிங்ஸ் போகாதனால நம்ம ரீசெட் பண்ண பிடிச்சிக்கின்னு ஆன் பண்ணால் அப்படின்னா டேரெக்டாக வந்துடும். அதாவது ஸ்ட்ரென்த், குவாலிட்டி, ஃப்ரீக்வன்சி, பொலாரிட்டி இது எல்லாமே காமிக்கும். ஸோ இப்போ நம்ம சிக்னல் ட்ராக் பண்ணலாம் எப்படின்றத. ஸோ மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டக்கூடாது. மெது மெதுவாக லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்னல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அது மாதிரி எல்எம்பி கொஞ்சம் லைட்டாக டவுன் பண்ணணும். இன்னும் போதுமான சிக்னல் எனக்கு கிடைக்கல. ஸோ அந்த பட்சத்தில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா லைட்டாக எல்எம்பியை அட்ஜஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? இன்னுமே எனக்கு கிடைக்கல, லைட்டாக இன்னும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, எனக்கு சிக்னல் இப்போ ஓரளவு எனக்கு ஓகே பர்ஃபெக்டாக என் மனசு திருப்தியாக இருக்குது. நான் சிக்னல் ட்ராக் பண்ணிவிட்டு டைட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஓகே, நான் டைட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் பேக் கொடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சிக்னல் கிடச்சிச்சு அப்படின்னா ஒன் டைம் உங்களுடைய டிவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள். இது கலைஞர் டிவின்றதுனால கொஞ்சம் டல்லாக தெரியும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்குங்க. ஸோ அந்தளவுக்கு பெருசாக தெரியாது. என் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஆதார் கார்டில் வர மாதிரி வருது, அதாவது ஸ்கேன் பண்ணுற மாதிரி அக்கௌண்ட் லோ பேலன்ஸ் வருது. என்ன காரணம் அப்படின்னா ஈஸி பண்ணல, அதனால தான் இது மாதிரி காமிக்குது. ஸோ இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா ஆக்டிவேட் ஆகிடும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.